Praise the Lord. அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான சகோதரர்களே, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். நான் நிச்சயம் சொல்லிதான் ஆகணும். இயேசு கிறிஸ்துவை போல ஒரு ஒப்பு, அவருக்கு இணையான ஒரு தெய்வம் யாரும் இல்லைன்னு தான் சொல்லணும். அவரை போல அன்பும் அவரை போல இரக்கமும் தயவும் உடைய ஒரு தெய்வம் இந்த உலகத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்து தனித்தன்மை வாய்ந்தவர். இயேசு கிறிஸ்து ஒப்பற்ற ஒரு கடவுள். அன்பானவர்களே, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இதை நான் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன், துணிவோடு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவை போல ஒருவர் இல்லை என்றுதான். அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் புதிதாக என்னை பார்க்கிறவர்கள் யாராவது நான் நினைத்திருக்கிறதை, நான் வணங்குகிறதை விட அவருக்கு என்ன தனித்தன்மை இருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். அன்பான சகோதரனை, அந்த தனித்தன்மையெல்லாம் நம்ம சொல்லணும்னா எவ்வளவோ நமக்கு நம்முடைய ஆயுசு காலம் போதாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனாலும் இன்றைக்கு ஒரு சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களையும் என்னையும் தேடி வந்த ஒரு உன்னதமான கடவுள். அல்லேலூயா. இந்த உலகத்துல மனிதனை தேடி வந்த ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அல்லேலூயா. மனிதனை தேடி வந்தவர், மனிதனோடு வாழ வந்தவர், மனிதனோடு இருக்க வந்தவர், மனிதனை தன்னிலைக்கு உயர்த்தவும் தன்னை மனிதன் நிலைக்கு தாழ்த்தவும் வந்தவர் ஒருவர், அவர் மட்டும்தான். அல்லேலூயா. உன்னத தன்மையிலிருந்து அவர் மண் உலகிற்கு இறங்கி வந்தார். சிலுவை ஏற்கும் அளவுக்கு தன்னை தாழ்த்தினவர் அவர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. தன்னை தாழ்த்தி உங்களையும் என்னையும் தன்னிலைக்கு உயர்த்தினவர் அவர் மட்டும்தான். அவருக்குரியதை நமக்கு கொடுத்து விட்டு நமக்குரியதை அவர் எடுத்துக்கொண்டவர் அவர்தான். அல்லேலூயா. அவருக்குரியது மகிமை, மாட்சிமை, நன்மைகள், ஆசீர்வாதங்கள். நமக்குரியது என்ன? இருளும் வேதனையும் தானே. நம் மீது இருந்த எல்லா சாபத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் வந்தார். அவர் மீது இருந்த எல்லா நன்மைகளையும் கொடுக்கும்படிக்கு அவன் வந்திருக்கிறார். Praise the Lord. எனக்கு அன்பான சகோதரர்களே, இயேசு கிறிஸ்து தனித்தன்மை வாய்ந்தவர் என்று நான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுகிறேன். என்ன அவருடைய தனித்தன்மை? நான் ஒன்று வாசிக்கட்டுமா உங்களுக்கு? இரண்டு கொரிந்தியர், அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல அவர் குறிப்பிடுகிற ஒரு வசனம் இன்றைக்கு என் இருதயத்தை தொட்டது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார், அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதல் பெறுகிறோம்.
அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள் எதற்காக? உங்களுக்காக, எனக்காக என்று ஒவ்வொரு முறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோமே, அந்த வார்த்தைகளின்படி இந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க, கவனிங்க. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அல்லேலூயா. இந்த நமக்காக அல்லது நமக்காக என்று குறிப்பிடுகிறது யாரை குறிப்பிடுகிறது அப்படின்னா, அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் குறிப்பிடுகிறது. அல்லேலூயா. அவரை நம்புகிற ஒவ்வொருவரையும் குறிப்பிடுகிறது. அவர் நமக்காக துன்பப்பட்டார், நமக்காக துன்பப்பட்டார். அல்லேலூயா. அவர் நம்புகிற ஒவ்வொருவருக்கும் பொருந்துகிற ஒரு வசனம் இது. அவர் நமக்காக துன்பப்பட்டார், நமக்காக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதல் பெறுகிறோம். இன்றைக்கு உங்களுக்கு தேவையானது என்னது? இன்றைக்கு ஒருவேளை உபத்திரவத்தின் பாடுகளில வழிகளில இருக்கக்கூடிய உங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தேவையானது என்னது அப்படின்னா ஆறுதல் தானே. வியாதியஸ்தரா படுத்திருக்கிறீங்களா? உங்களுக்காக இயேசு துன்புற்றார் என்பதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது, அவர் உங்களுக்காக வேதனைகளை ஏற்றுக்கொண்டார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா. வியாதியஸ்தரோ எந்த வேதனையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மனது அளவில போராட்டத்துல வாடி போட போராடி கொண்டிருக்கிறீங்களா? மன போராட்டத்துல மன சஞ்சலம், பயம், கவலை இவைகளால் சிக்குண்டு தவித்து கொண்டிருக்கிறீங்களா? ஆறுதல் பெறாத அலைகிறீர்களா? எங்க போவேன், யாரிடத்துல போவேன், என் வேதனைகளை யாரிடத்துல சொல்லுவேன், என்னை விசாரிக்கிறவர் யார் உண்டு என்று தேடிக்கொண்டிருக்கிறவர்களா நீங்க? என் உபத்திரவத்தை, என் பாடுகளை சுமந்து கொள்ள ஒருவர் யாராவது இருக்கிறாங்களா? என் அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி, என் சகோதரன், என் சகோதரி, என் நண்பர்கள் யாராவது, உறவுகள் யாராவது இருக்கிறாங்க என்று ஒருவேளை தேடி பார்க்கிறவங்களா இருக்கிறீங்களா? நீங்க அப்படி ஒருவேளை தோற்று போ தேடி பார்த்து தோற்று போனீங்களா? எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு இருக்கிறார். உங்கள் பாடுகளை விசாரிக்க, உங்கள் துன்பங்களை விசாரிக்க, உங்கள் கண்ணீரை துடைக்க, உங்கள் குரலை கேட்க, வேதனையை கேட்க இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிறார். அவரிடத்துல வரும்பொழுது அவர் உங்களுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டவரானதுனால அவர் உங்களுக்காக ஆறுதலை தர வல்லமை உள்ளவராகவும் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்க கேட்கலாம், இயேசு கிறிஸ்து என் பாடுகளையும் என் வேதனைகளையும் எப்படி அறியக்கூடும் என்று ஒருவேளை நீங்க கேட்கலாம். என் வேதனைகளையும் என் பாடுகளையும் அவர் அறிந்திருக்க முடியுமா என்று உங்களுடைய எண்ணத்தில கேள்விகள் எழலாம். பைபிள் அதற்கான பதில் சொல்கிறது. எபிரேயரின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாயிருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாயாகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதர சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று. இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுகிறவருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். அல்லேலூயா. இந்த வசனம் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்களேன். அவர் எல்லாவற்றிலும் தன் சகோதரனை சகோதரியை போல, அதாவது உங்களையும் என்னையும் போல ஆக வேண்டியதாக இருந்தார். அவர் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் உங்களைப் போலவே, என்னை போலவே, நம்மை போலவே அவர் மாறி வந்தார். ஹல்லேலூயா. அவர் பரலோகத்திலே அமர்ந்து கொண்டு அங்கிருந்து நம்முடைய பாடுகளை பார்த்து, காட்சி அளவில் மட்டும் பார்த்துட்டு அவர் உதவி செய்யல. ஹல்லேலூயா. அவர் இறங்கி வந்தார். முழு கட கடவுளுடைய தன்மையில் விளங்கின அவர் முழு மனிதனாக இறங்கி வந்தார். அவருக்கும் பசி இருந்தது, அவருக்கும் தாகம் இருந்தது, அவருக்கும் வலி இருந்தது, அவருக்கும் வேதனை இருந்தது. அவரும் துன்பம் என்ன, துன்பம் என்றால் என்ன, வேதனை என்றால் என்ன, வருத்தம் என்றால் என்ன, பாடு என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, அவமானம், ஏளனம், துக்கம் எல்லாவற்றையும் அவர் அனுபவித்தார், வாழ்ந்து பார்த்தார். அதை அவர் வாழ்ந்து பார்த்தார். Praise the Lord. எல்லாவற்றையும் அவர் வாழ்ந்து பார்த்தார். இப்ப சொல்லுங்க பாருங்க எனக்கு அன்பானவங்களே, இப்படி உங்களை போல எல்லா பாடுகளையும் அனுபவித்த ஒரு கடவுள் யாராவது இருக்கிறாங்களா? இயேசு கிறிஸ்துவை தவிர. Praise the Lord. இயேசு கிறிஸ்துவை தவிர உங்களையும் என்னையும் போல வாழ்ந்த ஒரு கடவுள் யாராவது இருக்கிறார்களா? நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள் யாருக்கு தெரியும்? எனக்கு அன்பானவங்களே, நம்ம சொல்லுவோமே, தலைவலி தனக்கு வந்தாதான் தெரியும்னு சொல்லுவோம்ல. பாடு நமக்கு வந்தாதான் தெரியும், நான் படுற கஷ்டம் உங்களுக்கு வந்தாதான் தெரியும் என்று சொல்வது சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த பாடுகளையும் துக்கங்களையும் அந்த வேதனைகளையும் அவர் என்னவென்று ருசித்தார், என்னவென்று அது எப்படிப்பட்டது என்று அனுபவித்து பார்த்தார். இன்றைக்கு நீங்க அனுபவிக்கிற பாடுகளையும் போராட்டங்களையும் நீங்க கடந்து சென்று கொண்டு இருக்கிற எல்லா வழிகளையும் இயேசு கிறிஸ்துவும் கடந்து சென்றார். ஆகவே அவருக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும். அவர் மட்டும்தான் ஆறுதல் சொல்வதற்கு வல்லவர். அல்லேலூயா. எல்லா விதமான அவமானங்களையும் எல்லா விதமான ஏச்சுகளையும் பேச்சுகளையும் அவர் ஏற்றார். நஷ்டங்களை சந்தித்தார், தோல்விகளை சந்தித்தார். எங்க அவருடைய வாழ்நாள நீங்க வாசிச்சு பாருங்களேன், எந்த இடத்திலேயும் அவரை வரவேற்றார்கள், அவரை ஏற்றுக்கொண்டார்கள், அவரை மதித்தார்கள் என்று சொல்லவே முடியாது. வரவேற்பு எந்த மக்கள் வரவேற்றார்களோ அதே மக்கள் தான் அவரை சிலுவையில் அறையும்படிக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். அல்லேலூயா. யாரை அவர் நண்பனாக நம்பினாரோ அந்த நண்பனே அவருக்கு துரோகியாக மாறினார். இப்படி நிறைய சொல்ல முடியும். துரோகங்களை அனுபவித்தவர் அவர். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து மட்டும்தான், திரும்பவும் சொல்லுகிறேன், உங்களை போல வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியும்.
ஆகவேதான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மத்தேயு சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனத்துல, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போர் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறாரே. Praise the Lord. எல்லாரும் என்னிடத்துல வாங்க என்று இயேசு அழைக்கிறார். மெய்யாகவே இயேசு அழைக்கிறார். உங்களுக்கு ஆறுதல் தரும்படி அவர் அழைக்கிறார். அவரிடத்துல வாங்க, ஆறுதலை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. நாம் இப்பொழுது கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, என் சகோதரர்கள் சகோதரிகள் எத்தனையோ பேர் இன்றைக்கு மிகுந்த பாட்டிலும் வேதனையிலும் இருக்கிறாங்களே, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறார்களே, வருத்தத்தில் இருக்கிறார்களே, வியாதியின் படுக்கையில படுத்து கிடக்கிறவர்கள் என்றைக்கு நான் சுகமாவேன் என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களே, ஒவ்வொருவருக்கும் என் இயேசு கிறிஸ்து இப்பொழுது தயவு செய்யும். ஒவ்வொருவருக்கும் தயவு செய்யும். வியாதியஸ்தர்கள் இப்பொழுது உம்மீது விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே, அப்படி நோக்கி பார்க்கிறவர்கள் மேல் உமது கரத்தை வையும். இப்பொழுது நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் அவர்கள் மத்தியில் நீர் வந்திருக்கிறீர். இப்பொழுது உமது கரத்தை வையும். எந்த வியாதியானாலும் சரி, கேன்சரோ எந்த தொல்லைகளானாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது தகப்பனே அவர்கள் சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. மரண படுக்கைகள் மாறுவதாக. என் பிள்ளைகள் வேதனையில் இருக்கிறாங்களே, நோயின் படுக்கையில் இருக்கிறார்களே என்று பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்களே, அவருடைய கண்ணீரை பார்த்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு சுகத்தை கொடு. அல்லேலூயா. பில்லி சூனியம் மாந்திரிக கட்டுகள் தகப்பனே, ஒவ்வொரு குடும்பத்தையும், சில குடும்பத்தை நான் அலைக்கழிக்கிறதை பார்க்கிறேன், சில மனிதர்களை அலைக்கழிக்கிறதை பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே அந்த கட்டுகள் எல்லாம், பிசாசின் தந்திரங்கள் எல்லாம் ஒழிந்து போவதாக. தற்கொலை ஆவிகள் சிலருடைய வீடுகளில் உலாவுவதை காண்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அந்த தற்கொலை ஆவிகள் ஒழிந்து போகட்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கே உமது பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.